கைதாகும் அமைச்சர் கே என் நேரு ஆக்ஷனில் இறங்கிய அமலாக்கத்துறை, காவல்துறைக்கு பறந்த கடிதம். தமிழ்நாடு அரசின் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறைக்கு இரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தி எட்டு அதிகாரிகள் மற்றும் பொறியாளர்களை நியமிப்பதற்கான ஆள் தேர்வில் பெருமளவில் முறைகேடுகள் நடைபெற்றிருப்பதாகவும் ஒவ்வொரு பணிக்கும் முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வரை கையூட்டு பெறப்பட்டிருப்பதற்கான ஆதாரங்கள் சிக்கியுள்ளதாகவும் அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. இந்த முறைகேடு குறித்த ஆவணங்கள் அமைச்சர் கே என் நேரு மற்றும் அவரது சகோதரர்கள் தொடர்புடைய இடங்களில் நடத்தப்பட்ட சோதனைகளின் போது அமலாக்கத்துறையினரால் முக்கிய ஆவணங்களின் அடிப்படையிலேயே சட்ட ரீதியான நடவடிக்கையை தொடங்குமாறு அமலாக்கத்துறை தமிழக காவல்துறைக்கு கடிதம் அனுப்பியுள்ளது. அந்த கடிதத்தில் தமிழகத்தில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சராக உள்ள கே என் நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரனுக்கு தொடர்புடைய ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ் தொடர்பாக வங்கி மோசடி வழக்கில் பண மோசடி குறித்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இதுபற்றி தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் கடந்த ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி முதல் மூன்று நாட்களுக்கு அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. இதில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்களை அமலாக்கத்துறை ஆராய்ந்து பார்த்ததா. அப்படி பார்க்கும்போது நகராட்சி நிர்வாகத்துறை சார்பில் அண்ணா பல்கலைக்கழகத்தால் நடத்தப்பட்ட இந்த ஆள் தேர்வின் மூலம் இரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தி எட்டு அதிகாரிகள் பொறியாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டதாகவும் இதில் நூற்றி ஐம்பது பணியிடங்களுக்கு லஞ்சம் கைமாறியதாகவும் புகார் எழுந்துள்ளது. நூற்றி ஐம்பது வேலைகளுக்கு ஒவ்வொரு பணிக்கும் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் முதல் முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வரை லஞ்சம் கைமாறியதாகவும் அமலாக்கத்துறை சந்தேகிக்கிறது. மேலும் லஞ்சமாக வசூலிக்கப்பட்ட பணம் ஹவாலா முறையில் பல இடங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் இதில் பல முக்கிய அரசியல்வாதிகளும் உயர் அதிகாரிகளும் சம்பந்தப்பட்டிருப்பதாகவும் அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியுள்ளது. இதற்கு மூளையாக செயல்பட்டவர்களின் விவரங்கள், ஊழல் எவ்வாறு செய்யப்பட்டது என்பது தொடர்பான விவரங்கள் அடங்கிய இருநூற்று முப்பத்தி இரண்டு பக்க ஆவணங்களை அமலாக்கத்துறை காவல்துறைக்கு அனுப்பியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதுபற்றி விசாரணை நடத்துமாறு பரிந்துரைத்துள்ள அமலாக்கத்துறை தேர்வு நடத்திய அண்ணா பல்கலைக்கழக அதிகாரிகள் மீதும் விசாரணை நடத்த வேண்டும் என்று கூறியுள்ளதா. ஏற்கனவே போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக லஞ்சம் பெற்றதாக எழுந்த புகாரின் அடிப்படையில் தொடரப்பட்ட வழக்கில் முன்னாள் மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். தற்போது கிட்டத்தட்ட அதே பாணியில், அதாவது பண மோசடி மற்றும் அரசு வேலை வாய்ப்புகளில் முறைகேடு தொடர்பான குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் அமைச்சர் நேருவின் மீதும் நடவடிக்கை கோரப்பட்டிருப்பதால் செந்தில் பாலாஜிக்கு நேர்ந்ததைப் போலவே அமைச்சர் கே என் நேருவும் கைது செய்யப்பட வாய்ப்புள்ளதாக அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.